புத்தாண்டு வாழ்த்துக்கள். சித்திரை மாதம் வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கிறது. சுக்கிரனுடைய நாட்கள் பிறந்திருக்கிறதால் மிக மிக சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசிக்காரர்களுக்கான இன்றைய நாள் பலனும் இன்றைய மாத பலனும் வந்து உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து பேசலாம் ரொம்ப சிறப்பு சிம்பிளாக சிறு வாக்கியத்தில். இதில் மேசத்திலிருந்து மீனத்து வரைக்கும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சூரியனோட பலனை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சூரியனோட பலன் மேச ராசிக்கு. மேச ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து சித்திரை மாதம் மேசத்தில் தான் வந்து சூரியன் இருக்கார். அதனால வந்து அது ஒன்றாம் இடமா இருக்கிறதுனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா வியாதிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாருக்கு? மேச ராசிக்காரங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். சரிங்களா? அதே நேரத்தில் மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். ஸோ எட்டாம் இடத்துல இருக்கிறப்போ உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ரோக விருத்தி. ரோக விருத்தினா நோய், நோய் வந்து விருத்தி அடைகிறது அப்படின்னு அர்த்தம். அதான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வியாதி நாங்கள் வந்துருச்சு. ஸோ ரோக விருத்தி. அதனால் மேசராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த ஒரு மாத காலம் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா தன விரயம் அப்படிங்கிற இது வந்து வரும். ஸோ உங்களுக்கு வந்து தன விரயம் வந்து இந்த மாதத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா, இறை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து தன விரயத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாள் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது இடத்துல இருக்கார். அதனால் வந்து சௌக்கிய விருத்தி இருக்கும். ஸோ மாதத்தில் வந்து தனவிரயமாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து உடம்பு ஆரோக்கியத்தில் சௌக்கியத்தில் விருத்தியாக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அது வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு நாள் இது மாதிரி பலன் மாறும்போது பார்த்திங்கன்னா தனவிரயங்கிறது பெரிய லெவலில் ஆகாது. நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ஸோ பதினொன்றாம் இடத்துல இருக்கனால நன்மை விருத்தி அடையும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் கூடும். அப்போது மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து இந்த மாத காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நாளே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான அமைப்பாக இருக்கிறதுனால இந்த மாதம் ஃபுல்லாகவே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தமிழ் புத்தாண்டு வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பில் வந்து வந்திருக்குதுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல இருக்கும்போது தனலாபம். இந்த வருடம் வந்து இந்த மாதம் தனலாபத்தோடு அவருக்கு ஆரம்பிச்சிருக்கு. தமிழ் புத்தாண்டு வந்து தனலாபத்தோட கடகராசிக்கு ஆரம்பிச்சிருக்கிறதுனால மிக மிக அவங்க சிறப்பாக இருப்பாங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து அவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால காரிய விகல்பம் இருக்கும். அதாவது காரியம் செய்யக்கூடிய காரியத்தில் மட்டும் நம்மளுக்கு வந்து ஒரு சரியாக நடந்துருமா அப்படிங்கிற ஒரு கவலைகள்லாம் வந்து கொஞ்சம் இருக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து நன்மையாகவும் நடக்கும். அதை சீக்கிரமாக வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க அவங்க. சரிங்களா? அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு பயம் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். பயம் இருக்கிறதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். சூரிய அதாவது சிம்மராசிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருப்பார். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல தான் இருக்கும். ஆனால் சிம்மராசிலேருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயம் இருக்கும். சந்திரன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அவங்க வந்து ரோக பயம் இருக்கும். அப்போது சிம்மராசிக்கு ஏற்கனவே அங்கே ராகு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பயத்தில் தான் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் நீங்கள் வந்து சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் வந்து இன்றைக்கி வந்து எட்டாம் இடத்துல வந்து இருக்காரு. அந்த எட்டாம் இடங்கிறது பார்த்தீங்கன்னா சாரீர பீடை அப்படின்னு சொல்லி போடுறது. அதாவது உடல் சம்பந்தமான ஏதாவது நோய்கள், அலுப்பு அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாக ஒன்று இது பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் இறை வழிபாடு இருக்கும்போது எல்லாம் மாறிடும். இது ஒரு பொதுவான பலன் இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஓ இது காலகட்டத்தில் பிரபஞ்சத்தில் இப்படி நடக்கிறதுனால நம்மளுக்கு வந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வந்துடலாம். இன்றைய நாள் அவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து அவங்களுக்கு திரவிய லாபமாக இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறதுனால மிக சிறந்த லாபமான நாளாக வந்து இருக்கும். இப்படி நாட்களில் ஒவ்வொன்றிலையும் வந்து நல்ல விஷயங்களை வந்து சந்திரன் மூலமாக கிடைச்சி உங்களுக்கு அந்த சரீர பீடைங்கிறதே எல்லாம் போயிடும். நீங்கள் அதில் வந்து சிவாலயத்தில், ஏன்னா சூரியன் சார்ந்து வரதுனால சிவாலயம் சென்று சிவனை வழிபடுறது, இல்லைன்னா எந்த மதத்துக்காரங்களாக இருந்தாலும் சூரிய பகவான் வழிபடுறது, இல்லைன்னா சூரியன் இருக்கக்கூடிய காலத்தில் வெயில் காலத்தில் வந்து காலைல ஒரு வாக்கிங் போனாலே கூட உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்களுக்கு சூரியன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறனால சௌக்கிய விருத்தி இருக்கும். உடலில் வந்து ஆரோக்கியம், சௌக்கிய விருத்தி எல்லாம் பண விஷயத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சௌக்கிய விருத்தி இருக்கும். சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனகானி, அதாவது தனம் வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? தனம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு நன்மையான காலகட்டமாக இருக்கிறதுக்கான இது ஆரம்பமாக இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஸ்நான ஸ்நான சலனம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பும் வந்து இருக்குது. சரிங்களா? எதுக்கு துளாராசிக்கு வந்து ஸ்நான சலனம்ன்ற ஒரு அமைப்பும் வந்து இருக்குது. அதனால ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து அதுலேயும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். சரிங்களா? சௌக்கிய விருத்தி, அதுக்கப்புறம் தனகானி அப்படின்னா இருந்தாலும் ஸ்நான சலனம்ங்கிறது வந்து அமைப்பில் சேர்ந்துருக்கிறதுனால இந்த மாதம் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து திரவிய லாபம். சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்க வந்து இதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா திரவிய லாபம் இருக்கும். அது சந்திரன் வந்து ஒன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தேக சௌக்கியம் இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்கும் வந்து மிதுன ராசி மாதிரியே ஒரு சிறப்பான அமைப்பில் வந்து இந்த மாதம் வந்து ஆரம்பிச்சிருக்குது. அதுக்கப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சூரியன் இருக்குது, பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது. சரிங்களா? ஸோ ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரோகம் ரோகம் அதன் அப்படிங்கும்போது ஒரு மாத ஒரு மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு சிறப்பான அமைப்பாக வந்து இல்லை. அதனால் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தன விரயம். அப்போ வந்து விரயஸ்தானத்தில் இருக்கிற மாதிரி அமைப்பில் இருக்கிறதுனால தனுசு ராசிகள் ரொம்ப கவனமாக இருந்து கையாள வேண்டிய காலகட்டம் இது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நாலாம் இடத்துல வந்து இன்றைக்கி வந்து மேச ராசியில் வந்து நிற்கிறாரு. நாலாம் இடத்துல மேச ராசியில் நிற்கும் போது அவர் பார்த்தீங்கன்னா சத்ரு பயம், சத்ரு பயத்தோட எதிரிகளுடைய பயத்தோடு இருப்பார். அது எதிரிகள் பயம்னா உங்களுக்கு வந்து எதிரி தான் இருக்குன்னு அவசியம் இல்லை. தன் உடம்புல நோய் இருந்ததுன்னா கூட அந்த எதிரி பயம் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும், தொழில் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் அந்த எதிரி பயம் இருக்கும். இந்த மாதிரிலாம் எதிரி பயத்தோடு இருப்பார். இன்றைய நாளில் வந்து பதினொன்றில் வந்து சந்திரன் இருக்கிறதுனால இஷ்டார்த்த சித்தி கிடைக்கும். அவங்க ஏதாவது ஆசைப்பட்டாங்கன்னா அந்த சித்திகள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயம் வந்து இன்றைய நாளில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மகரத்துக்கு வந்து இருக்குது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் இருந்து அவர் வந்து பலவிதமான நன்மையை வந்து இந்த மாதம் வந்து கும்பராசி கொடுக்குறாரு. ரொம்ப சிறப்பாக இருக்கும் கும்பராசிக்கு, நன்மையான காலகட்டமாக இருக்குது. சந்திரன் வந்து பத்தாம் இடத்துலேருந்து நிலை பேர் இருக்குது. சரிங்களா? அதனால் கும்பராசி வந்து ஒரு நிலையான பேர் வாங்கி நன்மையான ஒரு காலகட்டத்தில் வாழ்வாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ராசி நம்மளுடைய மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டில் வந்து சூரியன், ஒன்பதில் வந்து சந்திரன் அப்படிங்கிற அமைப்போட இன்றைய நாள் வந்து அவங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிருக்குது. இந்த மாதம் வந்து ரெண்டில் சூரியன். அப்போ ரெண்டில் சூரியன் போது பார்த்தீங்கன்னா வியாகுலம், அதாவது ஏதோ ஒரு மன சஞ்சலம், கவலையோடு அவங்க இருப்பாங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு மன சஞ்சலம், ஏதாவது ஒரு மனக்கவலை அவங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒம்போதில் வந்து சந்திரன் இருக்கிறதுனால, இன்றைய நாள் இருக்கிறதுனால என்னன்னா காரிய தாமதம், காரிய தாமதம் வந்து ஏற்படும். ஸோ இந்த அமைப்பு வந்து தான் இன்றைய நாளில் வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வந்து இருந்து இந்த மாத பலனாகவும் நாட்பலனாகவும் வந்து செயல்படுது. இந்த மாத பலனில் வந்து இருக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் மாறணும் அப்படின்னா நாட்பலனில் இருக்கக்கூடிய மாற்றங்களை வந்து நீங்கள் வந்து கவனித்து பயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் மிக மிக கவனமாகவும் எல்லா காலகட்டத்திலுமே இருந்து பெரிய பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னு வேண்டிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னா இறை வழிபாடு பண்ணுங்கள். இறை வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை வணங்கினா வணங்கிக்கிங்க, இஷ்ட தேவதை வணங்கினாலும் வணங்கிக்கிங்க, இந்த பிரபஞ்சத்தை பார்த்து நீங்கள் வணங்குறதுனால வணங்கிக்கிங்க, இல்லை உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சக்தியை நீங்கள் உணர்ந்து அந்த சக்தியை கூட பயணம் பண்ணி அந்த சக்தியை வணங்குறதுனால நீங்கள் வணங்கி பல நன்மைகளை அடைஞ்சு பெரிய பெரிய வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிறேன். அதனால் பிரச்சனைகள், சோதனைகளும் சா வேதனைகளும் வந்தால் தான் சாதனை வந்து இந்த மனிதன் வந்து படைக்கிறான்னு சொல்லிட்டு இந்த உலகமே வந்து அவனை ஒரு ஹீரோவாக பார்க்கும். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் சோதனைகளையும் சாதனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வென்றெடுக்கக்கூடிய மனிதர்களாக மாறணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.